ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று செவ்வாயில் உன் வீட்டில் ஒரு அற்புதம் நடக்க காத்திருக்கின்றது. என்ன அந்த அற்புதம் என்று கேட்கின்றாயா? சொல்கின்றேன், முழுமையாக கேள். உன்னுடைய வீட்டில் தொடர்ந்து பிரச்சனைகளாக இருக்கின்றன. ஏதாவது ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் மாறாக பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, கடன் தொல்லை, மன பிரச்சனை, குடும்பத்தில் சிக்கல், சண்டை என பல்வேறு விதமாக பல்வேறு பிரச்சனைகள் மட்டுமே வந்து கொண்டிருக்கின்றன. நான் என் குடும்பத்தோடு இருந்தால் மகிழ்ச்சியாக இருப்பேன். ஆனால் அந்த மகிழ்ச்சி இப்பொழுதெல்லாம் நிலைப்பதே இல்லை. சற்று நேரமும் கிடைப்பதே இல்லை. எப்பொழுது பேசினாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை பற்றி மட்டுமே பேசுவதாக உள்ளது. எப்பொழுதப்பா இவையெல்லாம் முடியும் என்று கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? என்னுடைய குடும்ப நிம்மதியே எனக்கு நிம்மதி. என்னுடைய குடும்பத்தில் அமைதி நிலவ வேண்டும், நிம்மதி இருக்க வேண்டும். கடன் பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை என எதுவுமே இல்லாமல் ஒரு சந்தோஷமான ஒரு சுமூகமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் அப்பா என்று கேட்டாயல்லவா? நீ என்னிடத்தில் கேட்டதை நான் இப்பொழுது உனக்கு கொடுக்க சம்மதித்து விட்டேன் தங்கமே. ஆம், உன்னுடைய வீட்டில் ஒரு நல்லது நடக்கப் போகின்றது. எப்பொழுதும் பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்து கொண்டிருந்த உன்னுடைய குடும்பம் இப்பொழுது சில விஷயங்கள் நடந்து சில மாற்றங்கள் ஏற்பட்டு அமைதியையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் சந்திக்க போகின்றீர்கள். அந்த சந்தோஷம் எப்பொழுதும் நிலைத்திருக்குமா என்று கேட்காதே. சந்தோஷம் வந்தால் கஷ்டமும் வரத்தான் செய்யும். ஆனால் நீ எதிர்பார்த்த இந்த சந்தோஷத்தை நான் உனக்கு நீண்ட நாட்களாக இருக்கும்படி செய்ய போகின்றேன். அடுத்தடுத்த பிரச்சனைகள் வருவது அத்தனையும் குறையும் தங்கமே. நீ கவலைப்படாதே. நீ என்னிடம் வேண்டியது நூறு சதவிகிதம் உனக்கு நான் நடத்தி கொடுப்பேன். என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கின்றதல்லவா? அந்த நம்பிக்கையை பத்திரமாக வைத்துக்கொள். உன்னை நான் வீழ செய்ய மாட்டேன். எழுந்து நின்று உச்சாரத்தில் உன்னை அமர வைத்து அழகு பார்ப்பேன். எப்பொழுதும் கஷ்டங்களை சுமந்த உன்னுடைய இதயமும் மனமும் இப்பொழுது நிம்மதியான சில நல்ல விஷயங்களை சந்திக்க போகின்றது. உன் மனம் மகிழ்ச்சி அடைய போகின்றது. நீ நினைக்கும் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் துயரங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது.
இனி உன் வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அதில் நிச்சயம் உனக்கு வெற்றியும் உண்டு. உறவுகளோடு இருக்கும் பொழுது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு தங்கமே. நீ உன்னுடைய குடும்பம் முக்கியம் என்று நினைக்கின்றாய். உன்னுடைய குடும்பம் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாய். அப்படிப்பட்ட நல்ல மனதிற்கு எப்படி நான் மீண்டும் மீண்டும் கஷ்டத்தை கொடுப்பேன்? இனி உன்னுடைய வாழ்வு சந்தோஷமாக இருக்கும். என் மீது பாரத்தை சுமத்திவிட்டு நீ தைரியமாக இரு. யாமிருக்க பயமேன்?